Hi friends, welcome to Hari Ruba Kitchen. இன்னைக்கு வீடியோவில் சூப்பரான டேஸ்டியான மசாலா உதிராமல் மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புத்த முந்தி வீடியோக்கெலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ரெசிபி செய்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், half teaspoon garam masala, half teaspoon குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் meen வறுவல் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் லெமனில் பாதி அளவுக்கு பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கறதால மசாலா எதுவுமே உதிராமல் சூப்பராக இருக்கும். அதனால தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாலாம் நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாலாம் எண்ணெயில் இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. ரொம்ப தண்ணி சேர்த்தனா மசாலாலாம் எண்ணெயில் பிரிஞ்சிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம மீனில் சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். ரெண்டு மீடியம் சைஸ் கண்ட மீன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணியிருக்கேன்னு. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக க்ளீன் பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்போது இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கட் பண்ணக்கூடாது, லைட்டாக கோடு போட்ட மாதிரி கட் பண்ணணும். அப்போ தான் மசாலாலாம் உள்ளே போய் சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கமுமே இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரியே இன்னொரு மீனையும் நம்ம லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மீன் கட் பண்ணிட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம கீரல் போட்டிருக்கணும். உள்ள லைட்டாக இறங்கியிருக்கணும். அந்த அளவுக்கு கீரல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மேலேயே சேர்க்காம நம்ம கீரல் போட்ட பகுதியிலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்போதான் நம்மளுக்கு மசாலாலாம் உள்ளே இறங்கி சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே ரெண்டு மீன்லேயே நம்ம தடவிக்கலாம். நம்ம மசாலா தடவுனோடனே மீன் வறுக்கக்கூடாது. மேக்ஸிமம் ஹாஃப் அன் ஹவர் ஆகுது மீன் ஊற வச்சாதான் மசாலாலாம் இறங்கி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே.
இப்போ ரெண்டு மீன்லையுமே நம்ம மசாலாலாம் சேர்த்துட்டோம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும், ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா பார்த்துடலாம். மீன் நல்லாவே ஊறி இருக்கு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லோ இல்லைன்னா தவாவோ எடுத்துக்கோங்க. தவா மீன் வறுக்கிற தவாவாக இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் இது மீன் வறுக்கிற தவா, அதனால் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்குறதால நல்லா வாசனையாக இருக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். இப்போது மீனை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா தலை பக்கம்லாம் வெந்து சூப்பராக இருக்கும். தலை சீக்கிரமாக வேகாது, அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போது மீன் ரெண்டு பக்கமுமே நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான மீன் வறுவல் ரெடி. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். பாய்.